Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நேற்று சொன்ன டிப்ஸு தான். நேற்று சொன்ன மாதிரியே உள்ளதை நாங்கள் இந்த பக்கம் எப்படி கட்டியிருக்கோங்கிறத நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா பச்சை மிளகா இன்னும் பூவும் இருக்குது, காயும் இருக்குது. ரொம்ப குட்டி குட்டியாக காய் போட்டிருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவு நீட்டமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடு காமிக்கிறது பாருங்கள், பரவாயில்லாமல் ஓரளவு வந்திருக்குது. ஆனால் இன்னும் எப்படின்னு தெரில. அதை நம்ம வந்து கட் பண்ணி விடலான்னு பார்த்தா கட் பண்ணாமல் முடியாமல் ஒரே பூவும் காயுமா இருக்குது. சரி பார்க்கலாம், அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு தான் பண்ணணும். அது பார்த்திங்கன்னா கொய்யா செடி, அதுக்குவே நான் வந்து குச்சி நட்டியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து இந்த புடலைக்கும் பீன்ஸுக்கும் மட்டும் இது மாதிரி நான் வந்து நூல் கட்டியிருப்பேன். பீன்ஸுக்கு நூல் கட்டலை, கம்பி தான் கட்டியிருக்கிறேன். அது ரொம்ப மெலிசாக இருக்கும். அப்புறம் வந்து இதுக்கு மட்டும் நூல் கட்டியிருக்கிறேன். ஏன்னா அது ஒரு புடலை மட்டும்தான் அதில் இருக்கிறதுனால அதுக்கு நூல் கட்டி விட்டுட்டோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இடமும் கிடையாது. அதனால் அந்த செவுத்துலேருந்து இந்த செவுத்துல நம்மளுக்கு பைப்பு போகிறதுல தான் பிடிச்சி கட்டி வச்சுருக்குறோம், நேராக போகிற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி செடியில் இந்த செடியில் வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு காய் வரல, வளர்ந்துக்கிட்டே போகுது பாருங்கள். அந்த பூவெல்லாம் வந்து ஒரு மாதிரி காஞ்சி போகுது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, காஞ்சிட்டு அப்படியே இருக்குது பாருங்கள். காய் வந்து 1 2 தான் போட்டுக்கிட்டே இருக்குது. அப்புறம் பீன்ஸ் செடி வந்து இதுலேருந்து காஞ்சிருக்குது. காஞ்சிருக்கிற இந்த பீன்ஸுன்னு செடியை நம்ம எதுலேருந்து காஞ்சிருக்கோ அது வரை கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு அது துளிர் வருதா என்னன்னு பார்க்கணும். சப்போஸ் துளிர் வரலன்னா நம்ம வந்து அந்த பீன்ஸ் எடுக்க வேண்டியது தான். வேறு வழியில் எடுத்துகிட்டு வேறு எதுனாவது அதில் வைக்க வேண்டியது தான். ஏற்கனவே நம்மளுக்கு வந்து முளைச்சி போட்டு வந்திருக்குது பீன்ஸ் செடி. அந்த செடி எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் இனிமேல் பீன்ஸ் ஏற்றி விட வேண்டியது தான். இது பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூவில் பார்த்திங்கன்னா காய், அந்த பூ பறிக்காமல் காய் வந்துடுது. நம்ம அந்த காயை அப்பப்போ ரிமூவ் பண்ணலன்னா பூ வர மாட்டேன்து, பூ அப்படியே நின்று போயிடுது. அதனால் காயை எடுத்துடலாம். சங்குப்பூ வந்து டெய்லியுமே நான் பறிச்சிடுவேன். இப்போ கொஞ்சம் எங்களால் பறிக்க முடியல. அந்த சைடு இன்னும் நாங்கள் மறந்துடுறோம் அது பூ பறிக்கிறதுக்கு. அந்த சைடு போய் பூ பறித்தா தான் நாங்கள் வந்து அது பறிக்கிறோம். நித்தி மல்லி பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு நல்லா மொட்டு வச்சு பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மொட்டு வந்திருக்குது. அந்த தொட்டி மட்டும் ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்கிறதுல மேலே தூக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் சாமந்தியும் நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது, பூத்துக்கிட்டே இருக்குது.
பார்த்திங்கன்னா ஆனால் ஒயிட் கலர் மாதிரி அது நிறையா மொட்டு வரல. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவரைக்காயெல்லாம் பறித்ததுக்கப்புறம் மறுபடியும் இப்போ மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா இதுலேயுமே மொட்டு வருது. மொட்டு வந்து மறுபடியும் நம்மளுக்கு காய் கொடுக்கும். நம்மளுக்கு செடி அவரை வந்து எப்போவுமே காய் நம்மளுக்கு காய் பறிக்க பறிக்க காய் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஒயிட் சாமந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. அந்த ஒயிட் சாமந்தி இனிமேல் நல்லா ஒயிட் ஆகிடுங்க. அது டபுள் கலராக பூக்கும். பூக்கும்போது பார்த்திங்கன்னா இது மாதிரி ரெட் கலர் மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த தக்காளி பாருங்கள், சின்ன க்ரோ பேக்கில் தனியாக தான் இருக்குது. கொத்தாக 3 காய் ஒரே இதில் போட்டுருக்குது பாருங்கள். 3 பிஞ்சு பிடிச்சிருக்குது இந்த காய். அப்புறம் பார்த்திங்கன்னா திப்பிலி செடியுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்குது திப்பிலி. நான் வந்து திப்பிலி செடிக்கு மட்டும் உரமே கொடுக்கலைங்க. இது வரைக்கும் எந்த உரமே கொடுக்கல. அது செடி நல்லா வந்துக்கிட்டு நம்மளுக்கு திப்பிலியும் வந்துடுச்சு காய். அதில் பார்த்திங்கன்னா இந்த 2 புடலைக்கு மட்டும் இந்த நூல் கட்டியிருக்கிறேன். அதாவது இந்த கயிறு வந்து எங்கள் வீட்டில் இருந்தது, அது வச்சு கட்டியிருக்கிறேன். 2 புடலை அதில் ஏற்றி விட்ருக்குறேன். அது வந்து ஒரு செடின்றதுனால நூல் கட்டிட்டோம். இதில் வந்து 2 செடி ஒரே இதில் ஏற்றி விட்ருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பூ பூத்துச்சு, காய் வந்து காயில் பூ பூத்து காய் இருக்குது, வருதான்னு பார்க்கணும். அப்புறம் பாருங்கள் புடலை பூ, புடலங்காய் பூ அழகாக இருக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டாட்டா, பாய்.